ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீ சுவையான ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, ஹெல்தியர் வெர்ஷன். இது வந்து நம்ம வந்து கோதுமை மாவு, வாழைப்பழம், ரவை, தேங்காய் அதெல்லாம் சேர்த்து பனம் பனை சர்க்கரைலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து வாழைப்பழம் வந்து பழுத்த வாழைப்பழமாக ஒரு மூணு எடுத்துக்கிட்டேன். அதோட கோதுமை மாவு வந்து நம்ம வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் எந்த கிண்ணம் அளவு இருந்தாலும் நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இந்த மூணு வாழைப்பழத்தையும் இந்த பவுலில் சேர்த்துக்கிறலாம். இது மாதிரி கிண்ணத்தில் பவுலில் சேர்த்துட்ட பின்னாடி நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, இப்போ இந்த கோதுமை மாவு, ரவைலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்ல ஹெல்த்தியான வெர்ஷன் தான். நம்ம குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாகும். சீக்கிரம் சட்டுன்னு மாவு பிசைஞ்சு சட்டுன்னு போட்டு பெஞ்சு பணியாரம் செஞ்சு கொடுத்துர்லாங்க. இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கிறலாம். இப்போ இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கட்டியாக இருக்கு இல்லையா, அதோட வந்து தேங்காய் வந்து குட்டி குட்டி பல்ல தேங்காவை கீ நறுக்கி போட்டுக்கோங்க. அதோட முக்கால் கப்பு வந்து பனை சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அப்படி நம்மள்ட்ட பனை சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எடுத்துகிட்டு அதை வேணா அதை தண்ணியில் கரைச்சிட்டு போட்டுக்கோங்க. அதோட ஒரு சிட்டிகை உப்பு, ரெண்டு சிட்டிகை நம்மளுக்கு பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, ஆப்ப சோடா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே ட்ரையாக தானே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நம்மளுக்கு பணியாரம் போடுறது மாதிரி வரணும் இல்லையா, ஸோ இதுக்கு ஏற்றாப்புல தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நான் இன்றைக்கி ஒரு நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் நூறு எம்எல் தண்ணியும் அப்படியே நான் ஊற்றிக்க மாட்டேன், பார்த்து சேர்த்து ஊற்றிப்பேன். அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. சூப்பர் சாஃப்டாக உள்ளக்கும், மேலே கிறிஸ்பியாகவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம நெய் போட்டு நம்ம பிணையவோன்னா அப்படியே நம்மளுக்கு நல்ல மணமாக இருக்கும் வீட்டில். அதோட வந்து தண்ணி வந்து நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து நான் நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் அவ்வளவும் எடுத்துக்க மாட்டேன். நம்மளுக்கு இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக வேணும் பேட்ரு, அது மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் தண்ணி மிச்சம் ஆச்சு. இப்போ இது நம்மளுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அதோட வந்து நம்ம மூடி போட்டு ஊற வச்சிடலாம். அதோட நான் வந்து ஏலக்காய் பொடி போட மறந்துட்டேன். ஸோ ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சிட்டு நல்லா வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக மாவு ஊறணும் இல்லையா, ஏன்னா நம்ம ரவை போட்டிருக்கோம், அதோட வந்து கோதுமை மாவு ரவைலாம் சேர்ந்து கலந்தாப்புல இருக்கணும் இல்லையா, அதனால ஊறட்டும். இப்போ வந்து ஒரு பேனோ கடாயோ எதுலையாவது எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம பணியாரம் அந்த பணியாரம் போட ஒன்றா நம்ம அந்த ஃப்ளேமை மட்டும் அப்படியே லோ டு மீடியம் ஃப்ளேமாக வச்சுப்போம். ஏன்னா பணியாரம் வந்து கருகிடும். அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா வந்து பணியாரத்தை குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு போ வச்சுக்கிறலாம். இது மாதிரி பணியாரத்தை வந்து நம்ம வந்து பேனில் போட்டுக்கிறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க அடுப்பாக, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கருகிடும், மேலே உள்ளக்க வேகணும் நமக்கு இல்லையா, கொஞ்சம் மேலேயும் வேகணும், அதே மாதிரி உள்ளக்கையும் வேகணும். மேலே வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். அதோட நம்ம பணியாரத்தை திருப்பி போட்டுக்கிறலாம்.
இது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறமா எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நான் எங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் சில விஷயம் நம்மளுக்கு கிடைக்காது வெளியே. இது நம்ம இது மாதிரி வந்து வீட்டிலேயே செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்து அசத்தலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிங்கன்னா எனக்கு இது மாதிரி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம எல்லா மாவையும் போட்டுக்கிறலாம். நம்மளுக்கு பாத்திரம் மட்டும் கொஞ்சம் அகலமான கடாயோ பேனோ எடுத்துக்கிட்டு போட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் சட்டுன்னு முடிஞ்சிடும். வித்தினை வந்து நம்ம வந்து ஊற வச்சுட்டு இப்போ போண்டாவை போட்டுற வேண்டியது தான், பணியாரத்தை போட்டுற வேண்டியதாக சீக்கிரமாகவே ஆயிரும். இது மாதிரி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வந்து ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறு பக்கம் வெந்துட்ட பின்னாடி எடுத்துட வேண்டியதாங்க. இப்போ எல்லா பணியாரம் போட்டு எடுத்தாச்சு. சுவையான வாழைப்பழம் கோதுமை மாவு ரவை வச்ச பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take it. Bye bye.